விக்கிரவாண்டி மக்கள் பாமகவுக்கு சரியான பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். கடந்த 2019 மக்களவை தேர்தல் முதல் தொடர் வெற்றிகளை பதிவு செய்து வரும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது விக்கிரவாண்டி தேர்தல் தீர்ப்பு என கூறியுள்ளார். அதேபோல் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற 13 இடைத்தேர்தல்களில் 11 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், இந்தியா கூட்டணிக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருப்பதை இடைத்தேர்தல் முடிவுகள் உறுதி செய்துள்ளதாக கூறியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி திமுக தலைவர் ஸ்டாலினின் 3 ஆண்டு கால ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என MP ஜெகத் ரட்சகன் தெரிவித்துள்ளார்.
தலைவர் தளபதியினுடைய 3 ஆண்டு கால சாதனைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. முழுவதும் எல்லா புகழும் இறைவனுக்கே மாதிரி எல்லா புகழும் தளபதி தலைவர் தளபதியினுடைய 3 ஆண்டு கால சாதனைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள பனையபுரம் 4 முனை சந்திப்பில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் திமுகவினர் கொண்டாடினர். வந்தவாசியில் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணி வேந்தன் பட்டாசு வெடித்து கொண்டாடினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் திமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் காந்தி சாலை பெரியார் தூண் அருகே திமுகவினர் பட்டாசு வெடித்தும் வாகன ஓட்டிகளுக்கு இனிப்புகளை வழங்கியும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றதை பொள்ளாச்சியில் திமுகவினர் நூதன முறையில் கொண்டாடினர். பாமக தோற்கடிக்கப்பட்டதை வெளிப்படுத்தும் வகையில் மாம்பழங்களை பிழிந்து சாலையில் வீசினர். பின்னர் பட்டாசுகளை வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.